ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது, மதில் போல் சூழ்ந்திருப்பார், துன்பங்கள் நெருங்காது. கலங்காதே மனமே, கலங்காதே மனமே, அன்பான தேவன் அரவணைப்பார், கலங்காதே மனமே. உன்னை காப்பவர் அயர்வதில்லை, உன் காலிடற விடுவதில்லை, உன்னை கைவிட்டு பிரிவதில்லை, உன்னோடு உயிராய் இணைந்திருப்பார். உன்னை காப்பவர் அயர்வதில்லை, உன் காலிடற விடுவதில்லை, உன்னை கைவிட்டு பிரிவதில்லை, உன்னோடு உயிராய் இணைந்திருப்பார். பகலின் வெயிலோ இரவின் நிலவோ தீமை செய்யாது அஞ்சாதே. புயலும் மழையும் புவியை சூழ்ந்தால் தீமை செய்யாது திகையாதே. கண்ணான தேவன் என்னாலும் காப்பார், கவலையோ கலக்கமோ இனி வேண்டாம். கண்ணான தேவன் என்னாலும் காப்பார், கவலையோ கலக்கமோ இனி வேண்டாம். ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது, மதில் போல் சூழ்ந்திருப்பார், துன்பங்கள் நெருங்காது. கலங்காதே மனமே, கலங்காதே மனமே, அன்பான தேவன் அரவணைப்பார், கலங்காதே மனமே.
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் Isaiah நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணி பண்ணுகிறார். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இப்போ சோர்ந்து போயிருக்கும்போது அவர் என்ன செய்கிறாராம்? பலன் கொடுக்குறாராம். சத்துவம் இல்லாமல் இருக்கிறவனுக்கு சத்துவத்தை, சத்துவம்னா உடல் ஆரோக்கியம்தான். உடல் ஆரோக்கியம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து அப்படின்னா சோர்வுகள் வந்து எல்லாருக்கும் உண்டு. எலியா கூட ஒரு தடவை என்ன செஞ்சார்? சோர்ந்து போகிறாரு. சோர்ந்து போயிருக்கு அவர் பலன் கொடுக்குறாரு. சோர்ந்து போகிறவனுக்கு என்ன கொடுக்குறாரு? பலன் கொடுக்குறாரு.
நீ ஆபத்து காலத்தில் சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுது. அப்போ கஷ்ட நேரங்களை நம்ம சோர்ந்துட்டோம்னா ரொம்ப என்ன செய்யும், உடல் பலகீனமாயிரும். அதான் சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக. சத்துவம் அப்படின்னா ஹெல்த் இல்லாமல் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கவங்களுக்கு அந்த ஆரோக்கியத்தையும் பெருக பண்ணுகிறார். எவ்வளோ பெரிய தகப்பன் பார்த்தீங்களா, அவர் நம்ம மேலே எவ்வளோ கரிசனை உள்ளவராக இருக்கிறார் பார்த்தீங்களா. சோர்வு வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டு. அது அரசன் முதல் ஆண்டி வரைன்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் சோர்வுகள் உண்டு. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் சோர்வுகள் உண்டு. கர்த்தராக இயேசு கிறிஸ்து கூட கெத்செமனே தோட்டத்தில் போய் அப்படியே என்ன செய்வார், ஆண்டோடைய பாத்திரம் உட்காந்து, பிதாவே இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கள் குடும்பம்னாலும் நீங்கள் ஆனாலும் என்னுடைய சித்தம் அல்ல, உன்னுடைய சித்தம்படியே உம்முடைய சித்தத்தின்படியே ஆக ஆகட்டும்னு ஒப்பு கொடுத்தார். அவருக்கு கூட அந்த சோர்வு வந்து தாக்குச்சு. ஏன்னா சிலுவை மரணத்தை நினைக்கும் போது அவரால், அவர் மனிதனாக வந்து பிறந்ததுனால அதை எப்படி நம்ம தாங்க போகிறோங்கிற ஒரு சோர்வு வந்தது. ஆனாலும் தூதர்கள் வந்து அவரை பலப்படுத்தினாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். நம்முடைய வாழ்க்கையில் அதே மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும்போது நம்ம என்ன செய்யறோம்னா சோர்ந்து போகிறோம். சோர்ந்து போய்க்கும்போது ரொம்ப நம்முடைய பலனே இல்லாத போல் ஆயிரும். நான் ஆண்டவர் என்ன சொல்றேன்னா, சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுக்கிறேன் அப்படிங்கிறாரு. நீ சோர்வாக இருக்க நேரத்தில் அவர் தம்முடைய தூதர்களை கொண்டு உன்னை தேற்றுவார், ஊழியக்காரர்களை கொண்டு உன்னை தேற்றுவார், வார்த்தைகளை கொண்டு வசனத்தை கொண்டு உன்னை தேற்றுவார். அப்படியே சுற்றுப்புற சூழ்நிலைகள்னால உன்னை தேற்றுவார். எங்கிருந்தோ வரக்கூடிய ஒரு பாடல், கர்த்தருடைய பாடல், கர்த்தரின் வசனம் உன்னை தேற்றும். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுக்கிறார். எப்படியாவது பலப்படுத்துகிற கர்த்தர் அவர். யாரெல்லாம் சோர்ந்து போயிருக்கீங்களோ உங்கள் வாழ்க்கையில், என்னென்ன பிரச்சனைனாலும் சோர்ந்து போயிருக்கீங்களோ, சில பேருக்கு உடல் ஆரோக்கிய குறைவுனால சோர்ந்து போயிருப்பாங்க. சில பேர் வந்து சூழ்நிலைகள் சரியில்லாமல் பண கஷ்டம், மன கஷ்டம், குடும்ப பிரச்சனைகள், பலவிதமான காரியங்கள்னால சோர்ந்து போயிருப்பாங்க. அந்த சோர்ந்து போயிறவங்களுக்கு அவர் என்ன செய்கிறார், பலன் கொடுக்கிறாரு. சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கிறவனுக்கு ஆரோக்கியத்தையும் என்ன செய்கிறார், பெருக பண்ணுகிறார். அப்படிப்பட்ட தெய்வம் நம்முடைய தேவனாக இருக்கிறபடியால் நாம் அவருக்கு நன்றி சொல்லுவோம். அப்பா, என் சோர்வு நேரத்தில் நீர் என்னை பலன் கொடுக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி. சத்துவம் இல்லாத நேரத்தில் என்னுடைய சத்துவத்தை பெருக பண்ணுகிறீரே, அதற்காக நன்றி என்று சொல்லி நாம் ஒவ்வொரு நாளும் அவருடைய பாதத்தில் காத்திருக்கும் போது கர்த்தர் தாமே நிச்சயமாக நம்ம என்ன செய்வார், ஆசீர்வதிப்பார். ஒருவரும் அதை விசுவாசிப்போம். எப்படி எவ்வளோ பெரிய ஊழியக்காரங்களுக்கு கூட சோர்வுகள் உண்டு. எலியா தீர்க்கதரிசி சோர்வடைவான். நெகேமியா வந்து சோர்வடைவார். அந்த அலங்கம் கட்ட முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு சோர்வடைவார். இப்படி ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தாவீது வந்து சோர்வடைவான். சத்துருக்களாலும் சொந்த ஜனங்களாலும் அவன் நிராகரிக்கப்படும் போது சோர்வடைவான். எல்லாருடைய வாழ் யாக்கோபு வந்து சோர்வடைவார். ஏன்னா த அண்ணனால் விரட்டப்படும் போது, அண்ணனை அண்ணன்ட்டு சண்டை போட்டு வரும்போது சோர்வடைவார். ஆனால் அந்த நேரங்கள்லாம் பாருங்கள், தெய்வ தூதர்கள் வந்து பலப்படுத்தி அவங்களை என்ன செய்வார், சோர்வுக்கு நீங்களாக்கி அவர்களை ரட்சிக்கிறார். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்தம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். நம்முடைய கர்த்தர் அப்படிப்பட்ட கர்த்தர். நாமும் அவரை அண்டிக் கொள்வோம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய போறார். சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே, கண்டுனை அழைத்த தேவன் கைவிடுவாரோ? சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே. துன்பங்கள் தொல்லைகள் உன்னை சூழ்ந்து கொண்டாலும் அன்பர் உன்னை தேற்றும் நேரம் ஆனந்தமல்லோ. சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே. சோதனைகளை ஜெயிப்போன் பாக்கியவானாமே, பாக்கியவானன்று. ஜீவ கிரீடம் சூடும் நேரம் என்ன பேரின்பம். சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே. வாக்களித்த தேவனை நீ பாடிக்கொண்டாடு. ஊக்கமான ஆவி உன்னை தாங்க மன்றாடு. சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே, போராட சோர்ந்து போகாதே என்ற அருமையான ஒரு பழைய பாடல் உண்டு. கர்த்தர் தாமே நம்மை சோர்வு நேரத்தில் நமக்கு பலன் கொடுத்து, சத்துவம் இல்லாத நேரத்தில் சத்துவத்தை கொடுத்து நம்மை ஆற்றி தேற்றி அரவணைக்கிற கர்த்தர். தாய் போல தேற்றுவேன், தந்தை போல உன்னை உன்னை வந்து தே தான் தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றுவேன் என்று சொன்ன கர்த்தர் நம்மோடு இருக்கிறபடியால் நம்ம அவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆண்டவர் தாமே பெரிய காரியங்களை செய்வார். நன்றியோடு துதிக்கிறோம். சோர்வு நேரங்களை எங்களை பலப்படுத்தி உற்சாகப்படுத்தி எங்களை ஆசீர்வதித்து பலன் கொடுத்து சத்துவத்தை தந்து எங்களை வழி நடத்துகிறீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு தாசர்களையும் அப்படி நடத்துறீங்க. எங்களையும்.